வணக்கம். முக்கிய செய்திகள்.
மாமூல் கேட்டு நகைக்கடை உரிமையாளருக்கு மிரட்டல். சிறையில் உள்ள பிரபல ரவுடி பெயரில் மிரட்டல். காங்கிரஸை விமர்சிக்கும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற தயாரா? காங்கிரசுக்கு அன்பழகன் கேள்வி. புதுச்சேரியில் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் அதிரடி இடமாற்றம். டிஜிபி அதிரடி உத்தரவு. புதுச்சேரி நகரப்பகுதியில் அமைந்துள்ள டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் டிப்டாப் ஆசாமி ஒருவர் செல்போனில் லிஸ்ட் போட்டு உயர் ரக பொருளை திருடும் வீடியோ தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி நகரப்பகுதியான அரவிந்தர் வீதியில் அமைந்துள்ளது அருண் காஸ்ட் பிரைஸ் ஷாப். நகரப்பகுதியில் உள்ள பலதரப்பட்ட மக்களும் இங்கு வந்து பொருட்களை வாங்கி செல்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று டிப்டாப் ஆசாமி ஒருவர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் உள்ளே செல்வதற்கு முன் வாசலில் வைத்திருந்த கால் மிதியடிகளை தரம் பிரித்து திருடுவதற்காக எடுத்து வைத்துவிட்டு அதன் பின் கடையின் உள்ளே சென்ற அவர் செல்போனில் என்னென்ன பொருட்களை திருட வேண்டும் என்று லிஸ்ட் போட்டு வந்ததை எடுத்து பார்க்கிறார். அந்த லிஸ்டின் படி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் உள்ள உயர் ரக, அதாவது முந்திரி, பாதாம், பிஸ்தா மற்றும் உயர் ரக உலர்பழ வகைகளை ஒவ்வொன்றாக எடுத்து கூடையில் போட்டு என்னமோ காசு கொடுத்து வாங்குவது போல் அவர் செய்த அலப்பறைகளோ ஏராளம். கூலாக திருடிய அந்த நபர் திருடிய பொருட்களை தன் கையில் வைத்திருந்த கைப்பையில் ஒவ்வொன்றாக போட்டு அதை மறைத்து விடுகிறார். அதன் பின் அங்கிருந்து வெளியே செல்ல முயற்சி செய்யும் போது கடைக்காரர் தன்னை நோட்டமிடுகிறார்களா என்பதை பார்க்க செல்போனை காதில் வைத்துக் கொண்டு பேசுவது போல் நடித்துக்கொண்டு கதவின் அருகே வருகிறார். அப்போது கடைக்குள் வாடிக்கையாளர்கள் அதிகமாக உள்ளே நுழையும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நைசாக வெளியே சென்று விடுகிறார். ஆனால் இதில் வேடிக்கை என்னவென்றால் உள்ளே திருடியதோடு விட்டுவிடாமல் வெளியே அவர் தரம் பிரித்து வைத்திருந்த அந்த கால் மிதிகளையும் நைசாக எடுத்துக்கொண்டு மீண்டும் கூலாக போன் பேசிக்கொண்டே காசு கொடுத்து பொருட்களை வாங்கியவர் கூட காட்டாத பந்தாவோடு சைக்கிளில் புறப்பட்டு சென்றார். ஆனால் பாவம் அவருக்கு தெரியவில்லை கடையை சுற்றி 30க்கும் மேற்பட்ட கேமராக்கள் உள்ளது என்று. ஆனால் அதைவிட சுவாரஸ்யம் என்னவென்றால் கடையின் உரிமையாளர் கூறும்போது தான் இது சம்பந்தமாக புகார் கொடுக்க விரும்பவில்லை, இந்த வீடியோவை பார்த்து இவன் குடும்பத்துடன் அசிங்கப்பட வேண்டும், அப்போதாவது இவன் மற்ற கடைகளில் திருடுவதை நிறுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்.
அதிமுக தலைவர்களை விமர்சித்த பாஜகவை புரட்சித் தமிழர் எடப்பாடியார் கூட்டணியில் இருந்து வெளியேற்றியது போல் காங்கிரஸ் கட்சியினரை கேவலமாக பேசும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற காங்கிரஸ் தயாரா என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சவால் விடுத்துள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் உப்பளத்தில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய மாநில செயலாளர் அன்பழகன், இந்தியா கூட்டணியில் உள்ள பல்வேறு கட்சிகள் காங்கிரஸ் கட்சியையும் திமுகவையும் வெறுத்து கூட்டணியிலிருந்து வெளியேறி வரும் நிலையில் அதிமுக வேட்பாளர்கள் யார் என அறிவிப்பதற்கு முன்பாகவே தோல்வி பயத்தில் அதிமுகவை பற்றி புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் MP விமர்சித்து இருப்பது கண்டிக்கத்தக்கது என தெரிவித்தார். அதிமுக தலைவர்களை பாஜக விமர்சித்த போது அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜகவை எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் வெளியேற்றினார் என்றும், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சியையும் அதன் தலைவர்களையும் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் திமுகவினர் கேவலமாக விமர்சித்து வரும் நிலையில் காங்கிரஸ் கட்சியினருக்கு சூடு சொரணை இருந்தால் கூட்டணியிலிருந்து வெளியேற தயாரா என சவால் விடுத்தார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கு குற்றவாளி விடுதலை பெற்று வெளியே வந்தபோது அவரை கட்டி தழுவி முத்தமிட்ட விடியா அரசின் முதல்வர் ஸ்டாலினை கண்டிக்க திராணியற்ற காங்கிரஸ் கட்சிக்கு அதிமுக பற்றி பேச தகுதி இல்லை என எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரி காவல்துறையில் 6 இன்ஸ்பெக்டர்கள், 59 எஸ்ஐக்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி காவல்துறையில் 6 ஆய்வாளர்கள், 59 உதவி ஆய்வாளர்கள் அதிரடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி முதலியார்பேட்டை காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் ஒதியஞ்சாலைக்கும், ஒதியஞ்சாலை காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாச்சலபதி லாஸ்பேட்டைக்கும், புதுச்சேரி கலால் காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ் திருநள்ளாருக்கும், அங்குள்ள அறிவு செல்வன் கலால் காவல் நிலையத்திற்கும், லாஸ்பேட்டை சண்முகசுந்தரம் சிக்மா செக்யூரிட்டி பிரிவுக்கும், முதலியார்பேட்டை LV Senthilkumar ஆகியோர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதேபோல் பல்வேறு காவல் நிலையங்களில் பணிபுரிந்த 59 உதவி ஆய்வாளர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை காவல்துறை தலைமையக SP சுபம் கோஷ் வெளியிட்டுள்ளார். புதுச்சேரியில் நகைக்கடை உரிமையாளரை சிறையில் உள்ள பிரபல ரவுடி பேசுவதாக கூறி பணம் கேட்டு மிரட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி பாரதி வீதியை சேர்ந்தவர் ரமேஷ். இவர் அதே பகுதியில் GRP Lakshmi jewellery என்ற நகைக்கடையை நடத்தி வருகிறார். கடந்த 28ஆம் தேதி இவரை செல்போன் மூலம் தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஒருவர் தான் சிறையில் உள்ள பிரபல ரவுடி மர்டர் மணிகண்டனின் கூட்டாளி என்றும் தனது ஆட்கள் கடையருகே நின்று கொண்டிருப்பதாகவும் அவர்களிடம் ரூபாய் 5 லட்சம் பணம் கொடுத்து அனுப்புமாறும் கூறி மிரட்டியுள்ளார். அதற்கு அவர் தான் எதற்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோது மறுமுனையில் பேசியவர் ஏன் சம்பவம் செய்தால்தான் பணம் கொடுப்பீர்களா என்று கூறிவிட்டு இணைப்பை துண்டித்ததாக கூறப்படுகின்றது. இதனால் அதிர்ச்சியடைந்த ரமேஷ் தனக்கு வந்த போன் உரையாடலை கொண்டு பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குறிஞ்சி நகர் பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணி மற்றும் அதே பகுதியில் அங்கன்வாடி கட்டிடம் அமைக்கும் பணியினை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் தலைமையில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் முன்னிலையில் பூமி பூஜை செய்து பணிகள் துவங்கப்பட்டது. மதசார்பற்ற கூட்டணியில் லாஸ்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் போட்டியிட்டு பாஜக மாநில தலைவராக சுமார் 5000க்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இந்த நிலையில் அப்போது பொதுமக்களின் கோரிக்கைகளை சட்டமன்ற உறுப்பினர் பதவியேற்றவுடன் நிறைவேற்றி தருவதாக உறுதியும் அளித்தார். அதனை அடுத்து கடந்த 2.5 ஆண்டு காலமாக தொகுதியில் உள்ள அடிப்படை பிரச்சினைகள், சாலை பிரச்சினைகள், அரசு கட்டிடங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளை புதிதாக கட்டிடங்களை கட்டுவதற்கு பணிகள் மேற்கொண்டு வருகின்றார். சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அந்த வகையில் குறிஞ்சி நகர் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று அரசு மற்றும் துறை சார்ந்த அதிகாரியிடம் கோரிக்கைகள் வைத்து பொதுமக்களின் அடிப்படை வசதிகளான சாலை மேம்படுத்துதல் மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைத்தல் என ஒவ்வொரு பகுதியான பணிகளை துரிதமாக மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக குறிஞ்சி நகர் பகுதி 6வது, 7வது, 8வது மற்றும் 9வது சாலைகளில் சுமார் 20,80,000 மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியின் பூமி பூஜை மற்றும் அதே பகுதியில் அங்கன்வாடி கட்டிடம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற தலைவரும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் முன்னிலையில் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். உழவர்கரை நகராட்சி இளநிலை பொறியாளர் சாந்தன் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், மகளிர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள குடியிருப்போர் நல சங்கத்தின் நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினரையும் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் மக்கள் அடிப்படை பிரச்சினைகளை உடனுக்குடன் தீர்த்து வருவீர்கள் என நன்றி தெரிவிக்கும் வகையில் பொன்னாடை அணிவித்து நன்றி கூறினர். திருபுவனை தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை கிராமத்தில் உள்ள சுப்பிரமணியம் நகர், சுப்பிரமணியம் நகர் விரிவு, வள்ளலார் நகர், ஸ்ரீனிவாசன் நகர் விரிவு மற்றும் பாரதிதாசன் நகர் விரிவு உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை நியமன சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 25 லட்சம் செலவில் மேற்கொள்ளப்படும் பூமி பூஜையினை நியமன சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் மற்றும் பிடாரிக்குப்பம் கிராமங்களில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க சமுதாய நலக்கூடம் அருகில் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் 20 லட்சம் திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று குடிநீர் திட்டத்துக்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்ட நிலையில் அதனை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கண்காணிப்பு பொறியாளர் பாஸ்கரன், பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் ஃபீனா ராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பாரதிய ஜனதா கட்சியின் நகர மாவட்ட நிர்வாகிகளின் அறிமுக கூட்டம் நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகத்தில் நகர மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தொகுதி தலைவர்கள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நகர மாவட்ட பொறுப்பாளர் செல்வ கணபதி, பொதுச் செயலாளர்கள் கணேசன், செந்தில்குமார், பொருளாளர் ராம்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். கூட்டத்தில் பேசிய நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள நிர்வாகிகள் கருத்து வேறுபாடின்றி கட்சி பணி ஆற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசின் மக்கள் திட்டங்களை பொதுமக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்றும், எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளரை இமாலய வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும் என்றார். கூட்டத்தில் துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், தொகுதி தலைவர்கள் ஆகியோர் திரளானோர் கலந்து கொண்டனர். MOH Farooq Marakkayar அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய தொழுநோய் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவிகளிடையே வினாடி வினா போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை சார்பில் தேசிய தொழுநோய் தடுப்பு திட்ட அலுவலகம் மற்றும் காலாப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பாக தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபா அறிவுறுத்தலின்படி MOH Farooq Marakkayar அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய தொழுநோய் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவிகளிடையே வினாடி வினா போட்டி நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகளை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் வழங்கினார். மேலும் போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவிகளுக்கும் ஆறுதல் பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் சுகாதார உதவி ஆய்வாளர் மதிவாணன் மாணவிகளிடையே தொழுநோய்க்கான மருத்துவம் மற்றும் பரவும் முறைகள் பற்றி சிறப்புரையாற்றி மாணவிகளிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். நிகழ்ச்சிக்கு சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், சுகாதார உதவி ஆய்வாளர் மதியழகன், கிராமப்புற செவிலியர் விருதாம்பாள், பள்ளி தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரிய பெருமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் ஆசிரிய பெருமக்கள் செய்திருந்தனர்.
திருபுவனை ராஜா நகரில் புதிய மின்மாற்றி அமைத்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை ராஜா நகரில் நீண்ட நாட்களாக நிலவி வந்த மின் பற்றாக்குறைக்கு தீர்வு காணும் வகையில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தீவிர முயற்சியினால் புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 12 லட்சம் மதிப்பீட்டில் 200 கிலோவாட் மின்திறன் கொண்ட புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டு அப்பகுதி மக்களின் பயன்பாட்டிற்காக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று புதிய மின்மாற்றியை இயக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மின்துறை உதவி பொறியாளர் பேரம்பலம், இளநிலை பொறியாளர் பழனிவேல், மின்துறை ஊழியர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஒட்டம்பாளையத்திற்கும் சின்ன இருசம்பாளையத்திற்கும் இணைப்பு பாலம் அமைக்க வேண்டி சிவா எம்எல்ஏவிடம் பொதுமக்கள் மனு அளித்தனர். மரப்பாலத்திலிருந்து கடலூர் செல்லும் சாலையில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதால் மாற்று வழியில் செல்வதற்கு ஒட்டம்பாளையத்திற்கும் சின்ன இருசம்பாளையத்திற்கும் இணைப்பு பாலம் கட்டுவதற்கு வில்லியனூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவாவிடம் ஒட்டம்பாளையம் கிராமத்தினர் சார்பாக மனு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதி மக்கள் கதிர்வேல் என்கிற வடிவேல், சுரேஷ், முருகன், பழனி, வெங்கடேசன் என்கிற முருகன், சுகந்தி, சரண்யா உட்பட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் காந்தியடிகளின் நினைவு நாளை முன்னிட்டு கடற்கரையில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் சிலைக்கு கழகத் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ராமதாஸ் தலைமையில் சேர்மன் வெங்கட்ராமன், பொதுச் செயலாளர் ராஜன் மற்றும் நிர்வாகிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
மாமூல் கேட்டு நகைக்கடை உரிமையாளருக்கு மிரட்டல். சிறையில் உள்ள பிரபல ரவுடி பெயரில் மிரட்டல். காங்கிரஸை விமர்சிக்கும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற தயாரா? காங்கிரசுக்கு அன்பழகன் கேள்வி. புதுச்சேரியில் இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் அதிரடி இடமாற்றம். டிஜிபி அதிரடி உத்தரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.